அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் அவருடைய உழைப்பு சென்று அடையாத சமூகமே இல்லை இன்றைக்கு போனால் பெண்கள் அலுவலர்களாக இருந்தால் அவர்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் என்ற ஒரு லீவ் உண்டு அந்த லீவ் அவர் அந்த விடுமுறை அவர்களுக்கு எவ்வாறு வந்தது இன்று ஆறு மாதம் கொடுக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன் அதை பெண்கள் போராடி பெறவில்லை அது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தனது சட்டபூர்வமான நடவடிக்கையால் அந்த விடுப்பு துவைக்கிறார்கள் அது எந்த சாதியாக இருந்தாலும் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் ட்ரேட் யூனியன் ட்ரேட் யூனியன் வைத்திருந்தால் அவர்களுக்கு கம்பல்சரி ரெகக்னேஷன் கொடுக்க வேண்டும் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் எந்த ட்ரேட் யூனியனாக இருந்தாலும் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் அவங்களை கூப்பிட்டு பேச வேணும் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் சட்டம் ஏற்றினார்கள் அவர்களுக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமமான ஊதியம் வழங்க வேண்டும் என்ற சட்டத்தையும் அவர் தான் ஏற்றுவிட்டார் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் பாபா சாப் என்ன செய்தார் என்றால் அதற்கு என்ன செய்தார் என்பதற்கு ஒரு பட்டியலிட இரண்டு மூன்று நாட்கள் ஆகும் அவரே முப்பத்தி ஏழு வால்யூம் செய்திருக்கிறார் அந்த முப்பத்தி ஏழு வால்யூத்தை வால்யம் அந்த தொகுதிகளில் எந்த மக்களையும் இவர்களை கண்டால் அடி இவர்களை கண்டால் குத்து இவர்கள் நமக்கு ஏற்புடையவர்கள் அல்ல என்று பேசியதே கிடையாது எழுதியதே கிடையாது அவருடைய சித்தாந்தமும் அவருடைய தத்துவமும் ஏற்புடையது அல்ல என்றால் அதற்கு அவர் செய்கின்ற முறை என்ன என்றால் அப்பீல் செய்கிறார் எங்களுக்கு சமத்துவம் தாருங்கள் சமத்துவத்தோடு வாழுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார் இன்றைக்கு நாம் இங்கே அமர்ந்து பேசுகிறோம் என்றால் அதற்கு காரணமே பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் ஏனென்றால் அவர்தான் இந்த ஒருங்கிணைந்த இந்தியாவை ஒரு கட்டமைப்பாக கொண்டு வந்தார் இல்லை என்றால் இந்த நாடு சின்னாபனமாகிறது அவர்தான் யாரு தைரியத்தோடு சொன்னார் மற்றவர்கள் பாகிஸ்தான் கேட்கின்ற பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார் அவர்கள் எல்லாம் பாகிஸ்தான் கேட்கின்ற பொழுது இந்துஸ்தான் கேட்பதில் என்ன தவறு என்று கேட்டார் வேற எந்த தலைவர்களாக கேட்டிருக்கிறார் என்று பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கர் கூறுகிறார் ஹைதராபாத் நிஜாமை நம்பாதீர்கள் அங்கே அவருடன் சேர்ந்து பட்டியலினத்தவர் இந்தியாவுக்கு எதிர்ப்பாக நடந்தால் அது எனக்கு எதிர்ப்பாக இருக்கிறார் இருப்பதாக நான் கருதுகிறேன் இந்தியாவினுடைய எதிரிகள் என்னுடைய எதிரிகள் என்று எந்த தலைவரும் சொல்லாத ஒரு சூழலாய் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார் காந்தி அவர்கள் பாகிஸ்தான் பிரியக்கூடாது என்று சொன்ன பொழுது பாபா சாஹேப் மட்டும்தான் பாகிஸ்தானை பிரித்து கொடுங்கள் என்றார் அதற்காக வசை மாறி பொழிந்தார்கள் அதற்கு பாபா சாஹேப் காரணம் சொன்னார் நான் ஏன் பிரித்துக் கொடுங்கள் என்றால் உள்நாட்டில் எதிரிகளை வைத்திருப்பதை விட வெளிநாட்டில் எதிரிகளை வைத்திருப்பது சிறந்தது என்று கூறினார் தீர்க்க பாரு வாழ்ந்தால் இருவரும் அமைதியோடு வாழுங்கள் நீங்கள் தனியாக வாழ்கிறது வாழ்வது என்றால் தனியாக வாழுங்கள் நீங்கள் தனியாக வாழ்கிறது என்றால் தனியாக என்று சொன்ன பாபா சாஹிப் மட்டும்தான் சொன்னார் அவர் தேசியத்தை விரும்பினார் இந்தியா என்பது அவர் நிர்மாணித்ததோ நீங்கள் நிர்மாணித்ததோ நான் நிர்மாணித்ததோ பலர் உதவியால் நிர்மாணித்ததோ அல்ல பாபா சாஹிப்பினுடைய கனவு திட்டம் தான் இந்தியா இன்றைக்கு இந்தியா இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பாபா சாஹேப் அவர்களுடைய கனவு இன்று இந்தியா உடையாமல் இருக்கிறது என்றாலும் அதன் பாபா சாஹேப் தான் காரணம் அதை இழுத்து பிடித்து ஒருங்கிணைத்து கட்டி வைத்திருக்கிறார் யார் நினைத்தாலும் அதை உடைக்க முடியாது நான் இந்த தேசியம் பேசுகிறேன் அந்த தேசியம் பேசுகிறேன் அப்படி என்றால் முடியாது கதை நடக்காது இந்தியா இந்தியா தான் என்றும் இந்தியா தான் அவருடைய கனவு இது அது என்ன சொல்லுவது ஒரு வல்லரசாக ஆக வேண்டும் அறிவில் சிறந்த நாடாக இருக்க வேண்டும் ஆற்றலில் சிறந்த நாடாக இருக்க வேண்டும் மட்டும் அல்ல அன்பிலும் உயர்ந்த நெறிகளிலும் சிறந்த நாடாக விளங்க வேண்டும் என்றுதான் பாபா சாஹேப் வேற மதங்களை தேர்ந்தெடுக்காமல் பௌத்தத்தை தேர்ந்தெடுத்தார் நீங்களே நினைத்து பாருங்கள் இந்திய இந்தியாவை ஒரு ஒரு பேலன்ஸ் பண்ணி வைத்திருக்கிறார் அவர் மட்டும் ஒரு நொடி தவறாக சிந்தித்து உணர்ச்சி வசப்பட்டு பௌத்த மதத்தை சாராமல் ஒரு இஸ்லாத்தையோ அல்லது கிறிஸ்துவத்தையோ தேர்ந்தெடுத்திருந்தால் இந்த இன்றைக்கு இந்தியாவினுடைய நிலைமை என்ன என்னவென்று நீங்களே நினைத்து பாருங்கள் இந்தியா ஒரு நாடு இருந்திருக்குமா அவர் நாம் யாருக்கு கடமைப்பட்டிருக்கோம் அம்பேத்கருக்கு கடமைப்பட்டிருக்கணுமா இல்லையா என்று நினைத்து பாருங்கள் இந்தியா முழுவதும் ஒரே மொழியாக கொண்டு வந்தால் ஒரு தேசியத்தை உருவாக்க முடியும் என்பதற்காக இந்தியை தொடர்பு மொழியாக ஆக்குகிறார் அதை இன்று அது இந்திய மொழி அதை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் சரி இந்தியை இணைப்பு மொழியாக ஆக்க விட்டால் ஆக்காவிட்டால் அல்லது அந்தந்த மாநில மொழியை ஆட்சி மொழியாக ஆக்கிவிட்டால் என்ன நிகழும் தனித்தனி நாடாக மொழிவாரி மாநிலங்களாக ஆகுவதற்கு பாபா சாஹேப் ஒன்றும் சொல்லவில்லை ஆனால் மொழி தேசியமாக உருவாக்குவது இந்தியாவிற்கே சாவுமணி அடிப்பது போல் என்கிறார் அதற்காக தான் அந்தந்த மாநில மொழியை அவர் ஆட்சி மொழியாக ஆக்காமல் சென்றிருக்கிறார் தொடர்பு மொழியாக ஆக்காமல் சென்றிருக்கிறார் அப்படி பார்த்தால் ஒவ்வொரு ஒருவர் ஆட்சிக்கு வந்தால் ஒரு முப்பது நாற்பது மொழியை கற்க வேண்டியதாக இருக்கும் நீதிபதி ஒருவர் வந்தார் என்றால் அவருக்கு முப்பது நாற்பது மொழி தெரிந்தால் தான் நீதி உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருக்க முடியும் தான் பாபா சாஹிப் ஆங்கிலம் அல்லது ஆகவே இந்த அந்த மாநிலம் தனியாக சென்றால் என்ன நடக்கும் அதை யோசித்து பார்க்க வேண்டும் மாநிலங்கள் தனியாக போனால் முத அடி எஸ்டிக்கு தான் விடும் அங்கு ஆட்சியாளர்கள் நசுக்குவார்கள் மிகவும் சிறுபான்மையாக இருக்கின்ற பிராமணர்களுக்கு கூட இது ஒரு பெரிய தாக்குதலாக தான் இருக்கும் ஏன்னா மைனாரிட்டிஸா இருக்காங்க பெரிய வகுப்பினர் பெரிய சாதிகள் தேசியமாக இருக்கிறார்கள் ஒவ்வொரு சாதியும் தேசியமாக இருக்குது அடுத்த சாதியை வாழக்கூடாது அந்த சாதியை ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும் மற்ற சாதிகளை வாழ விடாது அமுக்கும் அதற்காக தான் பாபா சாஹேப் என்ன செய்கிறார் மாநிலங்களை தனியாக பிரிந்து விடாமல் அதற்காக ஒரு கவர்னரையும் போட்டு வச்சிருக்கிறார் கவர்னரை போட்டு வச்சிருக்கிறார் என்ன தேவையில்லாம போட்டு வைக்கல இந்தியாவை கட்டி காப்பதற்காக ஒருங்கிணைந்த இந்தியா அகன்ற இந்தியா வலுவான இந்தியா இருப்பதற்காக பாபா சாஹேப் கவர்னர்ங்கிற போஸ்டையும் போட்டு வச்சிருக்கு அது கிட்டத்தட்ட குறிப்பாக சொல்ல போனால் பட்டியலின மக்களுடைய பாதுகாப்பிற்காக வைத்திருக்கிறார் என்றே சொல்லலாம் ஆகவே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவிற்கு மட்டும் தந்தை அல்ல இன்று அவரை உலக நாடுகளே தந்தையாக ஏற்றுக்கொள்கிறது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை அம்பேத்கர் என்று கூறாமல் குருஜி இருக்கிறாங்க பாபா சாஹிப் அம்பேத்கர் இந்தியா ஒன்றா இருக்கிறதுக்காக குருஜி சாவர்கரை போய் பார்க்கறாங்க இது தெரியாது மக்களுக்கு இந்த தீண்டாமை ஒழிப்பதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று கேட்கிறார் அந்த காலத்தில் இப்ப இவர் சொன்ன மாதிரி நமது சகோதரர் சொன்ன மாதிரி படிப்படியாக தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அன்று அவரால் பதில் கூற இயலவில்லை சந்திரபோஸும் போறார் அவரோட ஜெகதீஷ் சந்திரபோஸ் போறார் சாவர்கரோட போறாங்க குருஜியோட குருஜி அப்போ கேட்குறாங்க நீங்கள் காங்கிரஸ் எடுத்துகிட்டு வழி நடத்துங்கள்னு போஸ் கிட்ட சொல்கிறாங்க போஸும் எதுவும் சொல்லாமல் எழிஞ்சு போயிடுற இதெல்லாம் வரலாற்று உண்மைகள் அப்படி இருந்திருந்தால் இதனுடைய இந்தியாவினுடைய தலையெழுத்தே மாறி இருக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒவ்வொரு செயலையும் இந்தியாவையும் இந்திய மக்களையும் நேசித்தே எல்லாம் செய்திருக்கிறார் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு தன்னை தன் மீது இந்து சமூகம் சுமத்திய இந்த கொடுமைகளுக்காக ஒரு நிமிடம் மாற்றி சித்தி சிந்தித்திருந்தால் வேற மாதிரியாக போயிருக்கோம் அவர் அனைவரையும் நேசித்தார் அதனாலேயே அவருடைய துணைவியார் அவரை பற்றி குறிப்பிட வேண்டும் சமூகம் என்னவோ அவர் உயர் ஜாதியில் பிறந்த பிறந்தார் என்பதற்காக அவர்களை ஒதுக்கிறாரா என்று தெரியவில்லை எங்களுடைய தாயார் எங்களுடைய மாயியான சபிதா அம்பேத்கர் அவர்கள் அவர் ஒரு மருத்துவர் அவர் ஒரு உயர்வ வகுப்பு பிராமணர் அவர் கலப்பு திருமணம் என்று மற்றவர்கள் கேவலமாக சொல்வார்கள் அவர்கள் பிராமணரை கல்யாணம் பண்ணிட்டாங்க காதல் திருமணம் செய்து காதல் திருமணம்லாம் அவங்க வீட்டில் போய் கேட்குறாங்க அவங்க தந்தையார் பர்மிஷன் கொடுக்குற தாயார் பர்மிஷன் கொடுக்குற சகோதரர்கள் அனுமதிக்கிறாங்க அதன் பிறகுதான் இந்த அம்மா அவங்களை கல்யாணம் பண்றாங்க அவர்கள் மட்டும் இல்லை என்றால் இன்று வெளிவந்திருக்கின்ற பௌத்தமும் தம்மமும் என்ற நூல் வெளிவந்திருக்கிறாரு தொம்மும் தம்மும் எழுதுறப்ப அவருடைய துணை இருந்திருக்கிறது மூன்று ஆண்டு இரண்டு ஆண்டு கடுமையாக உழைத்திருக்கிறார் அவருடைய உதவி இல்லை என்றால் சபிதாஜியினுடைய மாயி சபிதாஜியினுடைய உதவி இல்லை என்றால் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்திருக்கிறார் அனைத்து சமூகங்களும் ஒன்றாக இருந்தால் நாம் உயர்வடையலாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் விழாவை கொண்டாடுவதற்கு எல்லா மக்களுக்கும் உரிமை இருப்பது போல் இந்துக்களுக்கும் உயர்வகுப்பு இந்துக்களுக்கும் கீழ்வகுப்பு இந்துக்களுக்கும் உலக மக்களுக்கும் உரிமை உண்டு என்று சொல்லி இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த சிவகுரு அவர்கள் தான் அங்கே வந்தார் அவர்கள் ஒரு என்னை வந்து சந்தித்து ஐயா இந்த மாதிரி இந்த அம்பேத்கரை பற்றி பேச வேண்டும் என்றால் நான் எங்கு வரவும் தயார் இவர்கள் இங்கே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எதிரி அல்ல நம்மோடு வாழ்பவர்கள் நாம் தினம் தினம் பார்ப்பவர்கள் நம்மோடு வியாபாரத்தில் ஈடுபடுவர்கள் நமக்கு உதவி செய்தவர்கள் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள் இவர்கள் எல்லாம் ஒரே நாளில் நாம் அழித்து விட்டு நாம் மட்டும் தனியாக வாழ முடியுமா சகோதரத்துவத்தை கம்யூனிசம் பாபா சாஹப் சொல்றாரு கம்யூனிசத்தை கொண்டு வராதுக்கு காரணம் இந்தியா உடஞ்சு விடும் அது ஒரு பெரும் பெரும் தீ அது கண்ணில் பட்டதையெல்லாம் அழித்துவிடும் எவ்வளவு தீர்க்க தரிசனமாக இந்தியாவை கட்டமைத்திருக்கிறார் அதற்காக நாம் நாம் மட்டுமல்ல இனிவரும் காலங்களில் இனிவரும் சமூக மக்கள் அனைவரும் வரை பாராட்ட மட்டுமல்ல அவருக்கு நன்றிகடன் ப நன்றிகடன் செலுத்த கடமைப்பட்டவர்கள் என்று கூறி தந்த வாய்ப்பிற்கு நன்றிபடி விடைபெறுகிறேன் நன்றி